வணக்கம் தோழர்களே. பீகார்ல பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. பீகாரினுடைய கடைசி தேர்தல் பிரச்சாரத்துல மோடியுடைய பிரச்சார கூட்டம் நொறுக்கப்பட்டிருக்கிறது. மேடையை நொறுக்கி இருக்கிறாங்க. அங்க போட்டிருந்த பந்தெல்லாம் அடிச்சு உடைச்சிருக்கிறாங்க, எல்லாம் பண்ணி இருக்கிறாங்க. கடும் கோபத்துல பீகார் இருக்கு. இன்னொரு பக்கம் பீகார்ல நிறுத்தப்பட்ட பாஜக வேட்பாளர் கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறார். எனக்கு எப்படியாவது என்ன ஜெயிக்க வைங்க அப்படின்னு கடுமையா கால்ல விழுந்திருக்காரு. என்ன நடந்துட்டு இருக்கு பீகார்ல? கடும் கோபத்துல மக்கள் இருக்கிறாங்க. மக்கள் எழுச்சி அடைய ஆரம்பிச்சா அதிகார வர்க்கம் சரணடையும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். வேற லெவல்ல சம்பவம் பண்ணிட்டு இருக்கிறாங்க மக்கள். பாஜக அரசு என்னென்னமோ கொடுக்குறாங்க. நான் மூணு லட்சம் தரேன், பத்து லட்சம், பத்தாயிரம் ரூபாய் உடனடியாக உங்க அக்கௌண்ட்ல போடுறேன், என்னென்னமோ சலுகைகள் சொன்ன பிறகும் மக்கள் கோபம் அடங்கவில்லை. உங்க சலுகை எல்லாம் ஏமாற்று வேலை என்று மக்கள் புரிந்திருக்கிறார்கள். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டது அந்த மக்கள் மன்றத்துல கடும் அதிருப்தியை, கோபத்தை உருவாக்கி இருக்கு. இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடுதான் முதல் கட்ட தேர்தல்ல எப்பவுமே வரலாறு காணாத இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த வாக்குப்பதிவு கொத்தா நடந்திருக்கு. பெண்கள் அதிகமா வாக்களிச்சிருக்கிறாங்க. அறுபத்தி நாலு புள்ளி ஆறு ஆறு சதவீத வாக்கு இதுவரையும் பீகார்ல நடந்ததே இல்லை. அப்படி மக்கள் கொந்தளிச்சு வாக்கு போட்டிருக்கிறாங்க. இதுலயும் பல ஆயிரம் பேர் வாக்கற்றவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதையும் சேர்த்து புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே அந்த மக்களுக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, வேலை வாய்ப்பு இல்லை, தொழிற்சாலைகள் அமைக்கப்படவில்லை, ஆசிரியர் தேர்வு நடத்திட்டாங்க, ஆனா அந்த தேர்வுல பாஸ் ஆனவங்களுக்கு வேலை கொடுக்கல. இப்படி பல சிக்கல்கள் இருக்குங்க பீகார்ல. இது எல்லாம் மொத்தமா எழுந்து வந்திருக்கு. தங்களுடைய வேலை வாய்ப்புக்கான போராட்டத்தை நடத்திய இளைஞர்கள் மீது தடியடி நடத்தியது nitish kumar அரசு. அது மக்கள் மன்றத்துல பெரிய எரிச்சலை, கோபத்தை உண்டாக்கி இருக்கிறது. அந்த சூழ்நிலையில தான் இங்க பல்வேறு வேலைகள் இந்த தேர்தலை ஒட்டி நடந்துட்டு இருக்கு தோழர்களே. வழக்கம் போல பாஜக நான் சீதை கோயில கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. எப்படி உத்தரப்பிரதேசத்துல ராமர் கோயில வச்சே அரசியல் பண்ணாங்களோ அதை போல பீகார்ல சீதைக்கு கோயில் கட்டி தருகிறேன் என்று சொல்லி இருக்கிறார்கள். மக்கள் அதுக்கும் கடுப்பா இருக்கிறாங்க. இங்க பள்ளிக்கூடம் இல்ல, என் பிள்ளைங்க படிக்க முடியல, காசு இல்லாத குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போகவே முடியல, டிகிரி படிக்க முடியல, டிகிரி படிச்சவன் டீ வித்துட்டு இருக்கிறான், என்னையா நடந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறாங்க. எங்களுக்கு சீதா கோயில் தேவையில்லை, வேலைதான் தேவை என்ற புரிதலுக்கு மக்கள் வந்திருக்கிறாங்க. இதனுடைய தொடர்ச்சியாகத்தான் தேர்தல் களங்கள் களை கட்டிக்கிட்டு இருக்கு. ரெண்டாம் கட்ட தேர்தலுக்கான நாளைக்கு பதினோராம் தேதி ரெண்டாம் கட்ட தேர்தல் நடக்க போகுது. அந்த ரெண்டாம் கட்ட பதிவுக்கு முன்னாடி முந்தா நாள் கடைசியா வந்து நேத்து நினைக்கிறேன், கடைசியா வந்து ஒரு கூட்டத்தை போடுறாங்க. போட்டு பயங்கரமா பேசுறாங்க. அந்த கூட்டத்துக்குள்ளே இளைஞர்கள் நுழைஞ்சு மோடி சோர் மோடி சோர் மோடி சோர்னு கத்துனதெல்லாம் நம்ம பார்த்தோம். சோர் சோர் சோர்னு கத்துனது, இன்னும் கெட்ட வார்த்தை சொல்லி பேசினதெல்லாம் இருக்கு, வீடியோக்கள் தனியா கிடக்கு எடுத்து வச்சிருக்கேன். கடுமையா கத்தி அலப்பறை பண்ணி அவங்கள ஓட விட்டது மட்டும் இல்ல, மொத்தமா மேடையவே உடைச்சிட்டாங்க. அங்க போட்டிருந்த பந்தலையெல்லாம் சதைச்சிட்டாங்க. சேர் எல்லாம் போட்டு பொளந்து உடைச்சு காலி பண்ணி இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் தாண்டி சேர்களை உடைச்சிட்டு தூக்கி வீசிட்டு மொத்தமா அந்த இடமே ஒரு போர்க்களமா மாத்தி இருக்கிறாங்க. பாருங்க, பாத்தீங்களா, ஒரு போர்க்களம் நடந்த இடம் மாதிரி கிடக்கு. ஏன்னா இது மோடி அரசுக்கு மக்கள் கொடுக்கிற எச்சரிக்கை. இதுக்கு இடையில இன்னொரு ஊர்ல ஒரு சம்பவம் நடக்குது. வழிநடுக பாஜகவினுடைய பேனர் வைக்கிறாங்க. ஆனா மக்கள் என்ன பண்றாங்க, அந்த பேனரை பூரா மொத்தமா உடைச்சு காலி பண்ணி கிழிச்சு அந்த சட்டத்தை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. நம்ம நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சட்டத்தை எடுத்துட்டு மொத்த பேனரையும் கிழிச்சு குப்பை தொட்டியில வீசிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அப்ப மொத்தமாக அந்த பேனர்லாம் கிழிச்சு குப்பையில தூக்கி எறிகிற அளவுக்கு மக்கள் கடும் கோபத்துல இருக்கிறாங்க என்பதை புரிஞ்சுக்கணும். பாருங்களேன்,
फेंक जल्दी फेंक। ए चिर ए चिर ए चिर ए चिर ए चिर ए फेंक ए फेंक ए चिर चिर ई के छियै रे? सुरेंद्र रे छियो। पूरा वायरल हुआ पूरा आईडी बना हाँ। ई के छियै? एकरा आना करके देखबी ने पागल देखा खोल जल्दी। हाँ।
இதுல இன்னொரு கூத்து நடந்து போச்சுங்க. இன்னொரு கூத்து என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு பாடைய கட்டிட்டாங்க. ஒரு பொண மாதிரி பாடைய கட்டி அதுல பொண மாதிரி துணியை சுத்தி அதுல மோடி படம், அமித்ஷா படம், nitish kumar படம், இந்த தேர்தல் ஆணையத்தினுடைய தலைவர் இருக்கார் இல்லையா, தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார், அவருடைய படத்தையும் ஒட்டி மொத்த பேரையும் பாடையில ஏத்தி இருக்கிறாங்க அந்த பீகார் மக்கள். வேற லெவல்ல ஒப்பாரி வச்சு அழுது பாடை கட்டி தூக்கிட்டு போற போராட்டத்தை நடத்தி தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு செக்க வச்சு விட்டுருக்காங்க. என்னடே நீங்க எல்லாம் சேர்ந்து தேர்தல் ஆணையம்ன்ற பேர்ல எங்க ஓட்ட பூரா திருடி தின்னுட்டு உட்கார்ந்துருப்பீங்க, நாங்க வேடிக்கை பார்ப்போமா, வேற ஆள்கிட்ட வச்சுக்கோங்கடா அப்படின்றதான் இந்த மக்களுடைய இந்த போராட்டம் நம்ம காட்டுது தோழர்களை. பாருங்களே.
राम नाम राम नाम राम नाम nitish kumar के यही गत है। राम नाम nitish kumar के राम नाम nitish kumar के राम
இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா ஓட்டுக்கு காசு கொடுக்கிற வேலையை பார்த்திருக்காங்க. ராத்திரி நடுராத்திரி ஒரு பையில ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுக்காக ஒரு ஓரமா நின்னு ஒரு வேலையை பார்த்திருக்கு பாஜக. இத கண்டுபிடிச்ச மக்கள் காசை வாங்கிட்டு ஓகேப்பா நம்ம காசு கிடைச்சிருச்சு நம்ம பாட்டு கிளம்பி போவோம் பா பாய் அப்படின்லாம் போகல. புடிச்சு சுத்து போட்டு காசு கொடுத்தவனை போலீஸ் கிட்ட ஒப்படைச்சு காசு எப்படி கொடுக்க போச்சு, எங்க ஓட்டன்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு மலிவா இருக்கா அப்படின்னு சொல்லி மொத்தமா காட்டி கொடுத்து மாட்டி விட்டுருக்கிறாங்க பீகாரிய மக்கள். நீங்க அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பெரிய காசுங்க. இன்னைக்கு அவ்வளவு வேலை இல்லாம இருக்கிறாங்க மக்கள், கடும் பொருளாதார நெருக்கடியில இருக்கிறாங்க, பின்னடைஞ்சு இருக்கிறாங்க அந்த மக்கள். இந்த சூழ்நிலையில அந்த மக்கள் காசை துச்சமா நினைச்சிட்டு எங்களுக்கு ஓட்டு அதிகாரம் எங்களுக்கு முக்கியம் அப்படின்றத முன்னெடுத்து ஆட்சி மாற்றம் தான் எங்கள் நோக்கம் அப்படின்றத தெளிவா இருக்கிறாங்க. அதனாலதான் காசு கொடுக்க வந்தவனை சாத்தி போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. பாருங்களேன்.
देख रहे हो भाई साहब, मोदी जी किस तरह से रातों रात पैसा बांटकर वोट खरीद रहे थे। लोगों ने पकड़ा और फिर प्रशासन को बुलाया और फिर देखो कार्रवाई शुरू हो गई।
गाड़ी जहाँ बात रहा थोड़ा दूरी बनाइए सबको, किसी के जेब में पैसा डाल देगा।
இதெல்லாம் தாண்டிங்க யார் எஜமானர்கள் ஜனநாயக நாட்டுல? ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற மக்கள் தான் ஜனநாயக நாட்டினுடைய எஜமானர்கள். அப்படி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிற ஜனநாயக நாட்டின் எஜமானர்களாக இருக்கக்கூடிய மக்களை கிள்ளுக்கிற மாதிரி நினைச்சிட்டு நீங்க ஓட்டுல இருந்து நீக்கி எடுத்தீங்கன்னா மக்கள் என்ன வேடிக்கை பார்ப்பாங்களா? ரோடு போட மாட்டேங்க, ஆஸ்பத்திரி கட்டி தர மாட்டேங்க, எந்த அடிப்படை வசதிகளையும் உருவாக்கி தர மாட்டேங்க, வேலையை உருவாக்கி தர மாட்டேங்க, ஆனா ஓட்டுக்கு மட்டும் வந்துடுறீங்கன்னு சொல்லி மக்கள் அவங்கள போட்டு அடிச்சு வெளுத்து ஓட விட்டதை பல வீடியோ நம்ம பார்த்தோம். ஓட்டு கேட்டு போற இடங்கள்ல அப்புறம் அடி வாங்கிட்டு ஓடுனாங்க, அமைச்சர்கள் ஓடுனாங்க ஒரு பக்கம், எம்எல்ஏக்கள் ஓடுனாங்க, ஏன் துணை முதலமைச்சரே துரத்தி துரத்தி அடிச்சாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் தாண்டி கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க. சாஷ்டாங்கமா ஊர்ல சகதியும் சாக்கடையுமா இருக்கிற அந்த தெருவுலயே அவரை படுக்க வச்சு மன்னிப்பு கேட்க வச்சிருக்கிறாங்க மக்கள். இது காரணம் அவரை கொடுமைப்படுத்தணும்ன்றதுல மக்கள் ஜனநாயகம் எவ்வளவு பெரிய விஷயம்னு அவங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கு. மக்கள் ஜனநாயகத்தை தாண்டி வேற ஒண்ணும் ஜெயிக்காதுடா அப்படின்னு அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டியிருக்கு. அந்த வேலையை அந்த மக்கள் ரொம்ப தெளிவா செஞ்சிருக்கிறாங்க. இதுவரை எங்களை ஆட்டி படைச்சு எங்களை மனுஷனா கூட மதிக்காம பாஜகவோட சேர்ந்துகிட்டு கூல கும்பிடு போட்டுக்கிட்டு இருந்தீங்கல்ல, இப்ப வாங்கடா அப்படின்னு அங்க இருக்கிற எம்எல்ஏ கேண்டிடேட்டை புடிச்சு காலை விழ வச்சு மண்டியிட வச்சு மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறார்கள். வேற லெவல் சம்பவமாயி போச்சுங்க. அடிச்சு நொறுக்கி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்களேன்.
विधायक बनने के बाद जब नेताजी अपने क्षेत्र में सड़क नहीं बनाते हैं और फिर से अगले बार वोट मांगने के लिए जाते हैं तो वहां के लोग उसी सड़क पे नेताजी से दंडवत कराते हैं।
பாத்தீங்களா, பாவம் நடக்க கூட முடியல, அவ்வளவு ஊர் சொத்தை தின்றுருக்காங்க.
தின்னுட்டு இன்னைக்கு வந்து ஓட்டுக்காக கால்ல விழுந்துட்டு இருக்கு இந்த கூட்டம். ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாகி போச்சுங்க, ஆட்சி மாற்றம் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு இடையில தான் சிசிடிவி கேமரா ஆஃப் பண்றான், ஸ்ட்ராங் ரூமுக்குள்ள போய் ஓட்டை மாத்தி வைக்கிறான், எல்லா அயோக்கியத்தனத்தையும் பண்றான். நேத்து முதல் வாக்கு நடந்துகிட்டு இருந்த போது முதல் கட்ட வாக்குல மாலையில அஞ்சு டு ஆறுல எக்கச்சக்கமான கள்ள ஓட்டை போட்டிருக்கானுங்க. எல்லாம் செஞ்சாலும் மக்கள் ஒரு நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். பீகார் தேர்தலில் மக்கள் ஆட்சி வெல்லும், மக்கள் வெல்லுவோம் அப்படின்றதுல தெளிவா இருக்கிறாங்க தோழர்களே. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. பாப்போம்.